சக்கரவள்ளி கிழங்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சு. காய்கறி கடைக்கு போனாலே ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் படுறது இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த சக்கரவள்ளி கிழங்குலேருந்து சாஃப்டாக டேஸ்டியாக இலையப்பம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாலு சக்கரவள்ளி கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். கிழங்கு வேகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே இந்த இலையப்பம் செய்கிறதுக்கான பூரணம் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். தேங்காவை நான் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணியிருப்பேன். இப்போ ஈரப்பதம் எதுவுமே இல்லை. இந்த டைமில் தேங்காய் அளந்த அதே கப்லையே ஒரு கப் பாலும் சேர்த்துக்கிறேன். அரை கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம தேங்காவை வேக விடணும். பால் இந்த அளவு வற்றி வந்ததும் மூணு ஏலக்காவை இடித்து அதையும் சேர்த்துடலாம். பாருங்கள், பால் நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பூரணம் அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கிழங்கு வந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சுட்டு சூடு ஆறுனதும் மேல் தோலை ரிமூவ் பண்ணிக்கணும். அடுத்ததாக ஒரு மேஷரை வச்சோ இல்லை இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சோ சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா மேஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இதிலிருந்து ஒரு சின்ன உருண்டை உருட்டி எடுத்துக்கிறேன். அடுத்து வாழை இலையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு கிழங்கு உருண்டையை மிடில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பூரணத்தை மிடில் வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணணும். அப்பத்தோட கார்னரை சரி பண்ணிவிட்டு இலையை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையுமே வாழை இலையில வச்சு அப்பமாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அப்பத்தை வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் கொதித்ததும் இட்லி தட்டு வச்சு இலையப்பத்தை ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிடலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு இலையப்பம் மீடியம் ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷம் வேகணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நான் இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணுறேன். இலையப்பம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெளியே சாஃப்டாகவும் உள்ளே ஸ்வீட்டாகவும் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.